தமிழ் பேசக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த ஒரு வீடியோவில் தருமபுரி சுற்றி இருக்கக்கூடிய தென்பெண்ணை ஆற்றின் தற்போதைய நிலவரத்தை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். தருமபுரியை சுற்றி இருக்கக்கூடிய இந்த தென்பெண்ணை ஆற்றை பொறுத்தளவுக்கு சமீபத்தில் பெஞ்சிய இந்த பெஞ்சட் புயலால ஆறுகளே நிரம்பி வழிஞ்சு போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு புயல் மீண்டும் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா தருமபுரியே மீண்டும் தலைகளா மாறிடும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இங்க பொதுவா மக்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து அப்படின்னு பார்க்கும்போது, நாங்க விவரம் தெரிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு ஆத்துல இவ்வளவு தண்ணி போய் நாங்க பார்த்ததே கிடையாது. சுமார் இருபது வருஷங்களுக்கு முன்னாடி தான் இவ்வளோ தண்ணி போய் நாங்க பார்த்துருக்கோம். மீண்டும் அதே நிகழ்வு இப்ப நடந்திருக்கு. இந்த புயல் பயங்கரமாவே பேஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து இப்ப பேசிட்டு இருக்காங்க. தருமபுரியை சுற்றி இருக்கக்கூடிய பல இடங்களுக்கு நான் இப்போ உங்களை கூட்டிட்டு போக போறேன். எங்க எங்கெல்லாம் தென்பெண்ணையாறு ஓடுதோ அங்கெல்லாம் எவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்க போறேன். வாங்க என்னோட பயணம் பண்ணலாம். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு இடத்தை பொறுத்தளவுக்கு தருமபுரியிலிருந்து கம்பைநல்லூர், கம்பைநல்லூர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறே கிலோமீட்டர் தான் இந்த இருமத்தூர் தென்பெண்ணையாற்றை நம்ம போய் பார்த்துடலாம். தென்பெண்ணையாறை பொறுத்தளவுக்கு வரலாறு காணாத அளவுக்கு மழை பெஞ்சு இப்ப தண்ணி எவ்வளவு போயிட்டு இருக்கு அப்படின்றத நீங்க பார்த்தாலே தெரியும். இதற்கு முன்னாடிலாம் இதை விட தண்ணி அதிகமாலாம் போயிருக்கு. அதெல்லாம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு மேலதான் கண்டிப்பா இருக்கும். ஆனா இப்ப பேஞ்ச இந்த பெஞ்சட் புயலால பாருங்க, கிட்டத்தட்ட இருமத்தூர் அப்படியே தலைகளா மாறி இருக்கு. ரொம்பவே தண்ணி போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல கூட நம்மளுடைய குடிமகன்கள் அழகா உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு புறம் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. வெள்ள பாதிப்பு வந்து இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுமே எப்படிதான் இவங்க தைரியமா இருமத்தூர்ல உட்கார்றாங்க அப்படின்னு தெரியல. அதை நீங்க பார்த்துட்டு வாங்க.
அபாயம், எட்டி பார்க்காதீர்,
பாப்போம்,
குதிக்காதீர்,
குதிப்போம்,
இங்கே மூன் வாக் செய்யாதீர். ஏய், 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 இங்கே.
நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு ராட்சத ஏரியை பொறுத்தளவுக்கு தருமபுரியில் இருக்கக்கூடிய பாரூர் ஏரியா தான் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். தருமபுரியில எந்த இடத்தெல்லாம் மீன் கிடைக்கும், ரொம்பவே ஃபேமஸான இடம் எதுன்னு கேட்டா கண்டிப்பா ஐந்து முக்கிய இடங்கள்ல இந்த பாரூர் ஏரியும் வரும். ஏன்னா இங்க அந்த அளவுக்கு மீன்பிடி வியாபாரம் அதிகமாகவே இருக்கு. இந்த ஒரு ஏரி தற்சமயம் நிறைஞ்சிருக்கக்கூடிய அந்த ஒரு அழகிய காட்சிகளை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு ஏரியே நிறைஞ்சிருக்கு பாருங்களேன். இந்த பெஞ்சாட் புயல் அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத தருமபுரியில நீங்க பார்க்கலாம். நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறதா பாரூர் ஏரியோட பின்புறம். இந்த ஒரு பகுதியை பொறுத்தளவுக்கு எறும்பு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக வேலை செய்யுமோ அந்த அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வேலை செய்யறத நம்மளால பார்க்க முடிஞ்சது. எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்றத பார்த்தாலே தெரியும். விவசாய நிலங்கள் அவ்வளோ அழகா நமக்கு காட்சியளிக்குது. தயவு செய்து இந்த இடத்துக்கு நீங்க ஒரு வாட்டியாவது போயிட்டு வாங்க.
Let's take a selfie, pulla. Give me a
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு இடத்தை பொறுத்தளவுக்கு தருமபுரியிலிருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆனந்தூர் அமைஞ்சிருக்கு.
இந்த பகுதியில் தண்ணியினுடைய வெள்ளோட்டம் எவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்தாலே தெரியும். இரமத்தூரில் ஓடக்கூடிய அதே தென்பெண்ணை ஆறு தான் இங்கேயும் ஓடிட்டு இருக்கு. இப்போ பார்க்கக்கூடிய இந்த இடத்திலிருந்து இந்த ஆறு ஊத்தங்கரை பக்கத்தில் இருக்கக்கூடிய அனுமன் தீர்த்தம் வழியா போகுது. வீடியோவில் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ பெரிய ஆறா இருக்கு அப்படின்றது.
போய் பார்த்தா இந்த நண்டி என்னது?
நாங்கள் நேரில் பார்க்கும்போது வீடியோவில் பார்க்கறத விட பல மடங்கு பெருசாக தான் தெரிஞ்சது. உண்மையிலேயே இந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் ஒன்ஸ் வந்து பார்த்துட்டு போங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆறு இருக்கக்கூடிய இடம் தருமபுரி ஊத்தங்கரையிலிருந்து தீர்த்தமலைக்கு நடுவில் அனுமன் தீர்த்த பாலத்துக்கடியில தான் இந்த ஒரு ஆறு காற்றாட்டு வெள்ளம் போல அடிச்சுட்டு போற காட்சிகளை நம்மளால பார்க்க முடியுது. தண்ணி எவ்வளவு வேகத்துல போகுது அப்படின்றத நீங்க நல்லா பார்த்தாலே தெரியும். பக்கத்துல இருக்கக்கூடிய கரைகளை கூட உடைச்சிட்டு அப்படியே இழுத்துட்டு போகுது. ரொம்பவே அதிவேகத்துல இந்த தண்ணி போகக்கூடியதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. இயற்கைக்கு கோபம் வந்தா எவ்வளவு வேகமா போகும் அப்படின்றத இதை பார்த்தா நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சும்மா காத்து மாதிரி அடிச்சு நவுத்திட்டு போயிட்டு இருக்கு. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு இடம் சின்ன பண்ணை மடுவிலிருந்து வாணியார் ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. எவ்வளவு வேகமா காற்றாட்டு வெள்ளம் போல அடிச்சுட்டு போகுது அப்படின்றத நீங்க இங்க பார்த்தாலையும் தெரியும். தென்பெண்ணை ஆற்றின் கிளை நதியாக தான் இது ஓடிட்டு இருக்கு. ஆனா இந்த கிளை நதியிலேயே எவ்வளோ வேகமா தண்ணி போகுது அப்படின்றத நீங்க பார்த்தாலே தெரியும். இந்த இடத்துல ரெண்டு பாலம் கட்டப்பட்டிருக்கு. உண்மையிலேயே பாலத்து மேல நம்ம நிக்கிறதுக்கே பயமா தான் இருக்குது. அந்த அளவுக்கு தண்ணியினுடைய வேகம் அவ்வளோ வேகமா இருக்கு. தண்ணி அடிச்சுட்டு போற வேகத்துல காத்து நம்ம மேல வீசுறத நம்மளால உணர முடியுது. ஸோ அடிச்சுட்டு போற வேகத்தை நம்மளால அங்க நின்றாலே உணர முடியும்.